தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம ஆன்மீக சிந்தனையில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நாக்கில் மச்சம் இருக்குங்க. அவங்கள வந்து கருநாக்குன்னு சொல்லுவோம். இந்த அதிகம் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரர்கள், இந்த மாதிரி ராசிக்காரர்களுக்கு வந்து நாக்கில் மச்சங்கள் இருக்கும். இவர்களை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவோங்க, அந்த காலத்தெல்லாம் இப்போ கருணாக்குடையவங்க, அவங்க சொன்னால் பளிச்சு போடும், அவங்ககிட்டலாம் வாய் கொடுக்க வேண்டாம், அவங்ககிட்டலாம் அதை பேச வேண்டாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி இது போன்ற நாக்கில் மச்சம் இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் சனி என்கின்ற கிரகத்தின் பலன்கள் கூடியிருந்தால் இந்த மாதிரி மச்ச அமைப்புகள் என்றதும் அவர்களுக்கு இருக்கும். சனியின் பலத்தினால் அவர்கள் சொல்வது பழித்துவிடும். இதனை எதிர்மறையாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. சனியினுடைய பலம் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் இருந்தால் நாக்கில் மச்சம் இருக்கும். அது அவர்கள் சொல்கிறது பலிக்கும். இது வந்து அவங்களுடைய சக்தினால் பலிக்குதுன்னு அப்படின்னா ரெண்டாம் வீட்டில் சனி இருந்தாவே அந்த வாக்கு பலித்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அது நடக்குங்க. எதிர்மறையாக இதை பார்க்க வேண்டாங்க. இந்த அமைப்பை உடைய மனிதர்கள் தங்கள் பலத்தினை உணர்ந்து மற்றவர்களுக்கு நல்ல வார்த்தைகளை தொடர்ந்து சொல்லி வருவதன் மூலமாக நற்பெயர்களை அடைய முடியும். ஒரு ஜோதிடராகவும் மற்றவர்களாகட்டுங்க, அவங்க சொல்கிறது பலிக்குதுன்னா அவங்க சொல்கிறது நடந்து நம்ம கேட்கணுங்க, மதித்து கேட்கணுங்க. அவங்க சொல்கிறது பலிக்குதுன்னா அவங்க கெட்டது சொன்னாலும் பலிக்கும் இல்லையா? அதனால் அந்த மாதிரி நபர்களிடம் கொஞ்சம் விலகி இருப்பது நல்லதுங்க. இந்த சக்தி கிடைத்திருக்கிறது, அதனால் இந்த ஒரு நிலைகள் நம்ம அடைஞ்சு விட்டோம் அப்படின்ற ஒரு அகபாவ நிலைகள் இல்லாமல் வாழணுங்க. பலிக்கும்போது அதன் மூலமாக இவர்களுக்கு வளர்ச்சிகள் அடையக்கூடிய நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஒரு வகையில் பலம்தானே தவிர கருணாக்கு என்று பழித்து விடு போகுது என்றது பெரிய அர்த்தங்கள் ஒன்றும் இல்லைங்க. ஸோ இது ஒரு பலம். அந்த ஒரு வாக்கு பலித்தம் உங்களுக்கு ஏற்படுதுன்னா அந்த வாக்கு பலித்ததுனால் நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க, நாலு பேருக்கு உபயோகமாக இருங்க, உபத்திரமாக இருக்க வேண்டாங்க. ஸோ அது வந்து உங்களுடைய சந்ததிகளும் உங்களையுமே பிற்காலத்தில் பாதிக்குங்க. ஸோ அதனால் கூடுமான வரைக்கும் பிறருக்கு வந்து உதவி செய்து வாழுங்க. ஸோ நீங்களும் நல்லா இருப்பீங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.